வேதம் சொல்லுகிறது, கிறிஸ்துவோடு அநேகர் நடந்தார்கள். நடந்தவர்கள் சில காலகட்டத்திற்கு பிறகு காணாமல் போனார்கள். பனிரெண்டு சீஷர்கள் மூன்றரை ஆண்டுகள் இயேசுவோடு நடந்தார்கள். They walk with Jesus. இயேசுவோடு கூட நடந்தார்கள், இயேசுவோடு தூங்கினார்கள், இயேசுவோடு அப்பம் புசித்தார்கள். ஆனால் இயேசுவோடு கட்டப்படவில்லை. ஆகவே இயேசுவை கைது செய்ய வந்த போது சீஷர்கள் சிதறடிக்கப்பட்டார்கள் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். பழைய ஏற்பாட்டில் ஆதாம் தேவனோடு கூட நடந்தார். ஆனால் வேதம் சொல்லுகிறது, சூழ்நிலைகள் மாறினவுடன் ஆதாம் தன் எல்லைகளை விட்டு விலகி ஓடினதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, நடக்கிறவர்கள் பழகுகிறவர்கள் எல்லாம் ஒரு காலகட்டத்திற்கு பிற்பாடு தேவனை விட்டு விலகுகிற காலகட்டத்தில் தேவனோடு நடக்கிற கூட்டம் அல்ல, தேவனோடு பழகுகிற கூட்டம் அல்ல, கிறிஸ்துவோடு கட்டப்பட்ட கூட்டத்தை கர்த்தர் தேடி வந்திருக்கிறார். புரிந்தவங்க கைகளை தட்டி சொல்லுங்க, நான் கிறிஸ்துவோடு நடக்கிறவன் அல்ல, நான் கிறிஸ்துவோடு பழகுகிறவன் அல்ல. I am bound with Christ. Hallelujah. சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. நான் கிறிஸ்துவோடு கட்டப்படலாம். மறுபடியும் சொல்லுகிறேன், அவனும் அவரும் இணைந்தால் அவர்களை அசைக்கலாம். அவனும் அவரும் இணைந்தால் தேசத்தை அசைக்கலாம். புரிந்தவர்கள் கைகளை தட்டி சொல்லுங்க, யோசேப்பும் கர்த்தரும் இணைந்தால் இஸ்ரவேலரை அசைக்கலாம். கைகளை தட்டி சொல்லுங்க, நானும் கர்த்தரும் இணைந்தால் தேசத்தை அசைக்கலாம், பசுமலையை அசைக்கலாம், பட்டணத்தை அசைக்கலாம், ராஜ்யத்தை. புரிஞ்சவங்க கைகளை தட்டி ஒரு amen சொல்லுங்க. சர்வ வல்லவர், உம்மை போல் வேறு தேவனில்லை. அவரை பார்த்து நீர் நல்லவர். ஹல்லேலூயா. எல்லாரும் கரங்களை அசைத்து ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உம்மை நேசிக்கிறேன் இயேசுவே, என் இரட்சகா, என் தேவா, உம்மை நேசிக்கிறேன் இயேசுவே. உம்மை நேசிக்கிறோம் ஆண்டவரே. இரட்சகா, என் தேவா, உம்மை ஆராதிப்பேன் போற்றுவேன் தேவா, உம்மை ஆராதிப்பேன் போற்றுவேன். சத்தத்தை உயர்த்தி உம்மை ஆராதிப்பேன் தேவா, நீரே என்றும் என் வாழ்வினில் தேவா, உம்மை ஆராதிப்பேன் போற்றுவேன் தேவா, நீரே என்றும் என் வாழ்வினில் தேவா, உம்மை நேசிக்கிறேன் இயேசுவே. சபலஹதரபா ஓ ஏ உம்மை நேசிக்கிறேன் அப்பா. என் ரட்சகா. இந்த காலை வேளையில் நாங்கள் உம்மை நேசிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை நாங்கள் நேசித்து, எவன் ஒருவன் என்னில் அன்பு கூறுகிறானோ அவன் என் கற்பனைகளை கை கொள்ளுவான் என்று சொன்ன ஆண்டவரே, நாங்கள் உம்மை நேசிக்கிறோம், நாங்கள் உம்மையில் அன்பு கூறுகிறோம். இந்த பரிசுத்த ஓய்வு நாள் ஆண்டவர், இந்த உயிர் தெழுந்த காலை ஆராதனையில் நீ எங்களோடு கூட இடைப்படும். உம்முடைய வசனம் எங்களை உயிர்ப்பிக்கட்டும். இந்த ஜனமும் உம்முடையவைகள், அடியேனும் உம்முடையவன், இந்த வார்த்தையும் உம்முடையது. நீர் எங்களோடு கூட பேசும். அடியேனை சில நிலைகளாக மறைத்து நீர் வெளிப்படும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே. கரங்களை உயர்த்தி சொல்லலாம் ஹல்லேலூயா. சத்தமாய் சொல்லலாம் ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். விசேஷமாக இந்த பரிசுத்த ஓய்வு நாள் காலை ஆராதனையிலே நம்மை கூட்டி சேர்த்த தேவனுக்கு நான் ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்கிறேன். விசேஷமாக இந்த காலை வேளையிலும் உங்கள் மத்தியில் தேவனுடைய வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ளும்படி கர்த்தர் அடியனுக்கு தந்த நல்ல ஈவுகளுக்காக ஒரு விலையேறப்பெற்ற தேவ பிள்ளைகளோடு ஊழியர்களோடு இணைந்து நின்று இந்த மூன்று நாட்களும் தேவ வசனத்தை பிரசங்கிப்பதில் கர்த்தருக்குள் எனக்கு சந்தோஷம். கரங்கள் உயர்த்தி ஆமென் சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. விசேஷமாய் நல்ல ஒரு நல்ல தேவ மனுஷர்களோடு இணைந்து இந்த நான் மூன்று நாட்களும் கூட்டத்தை கர்த்தர் எனக்கு அனுமதித்ததை எண்ணி நான் கர்த்தருக்கு ஸ்தோத்திர பலிகளை இடுகிறேன். விசேஷமாய் இந்த நாட்கள் எனக்கு மிகவும் பிரயோஜனமாயிருந்தது. ஹல்லேலூயா. நான் நிறைய விஷயங்களை கற்று கர்த்தர் எனக்கு உதவி செய்தார். உங்களுக்கும் ஆண்டவர் கற்றுக் கொடுத்திருப்பார் என்று கிறிஸ்துவுக்குள் விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலும் கூட விசேஷமாய் நாம் தியானித்த வாசித்த வசனத்தை மறுபடியும் வாசிக்கலாம். சங்கீதம் நூத்தி ஐந்தாவது அதிகாரம் பதினேழு முதல் இருபது வசனம்.
அவர்களுக்கு முன்னாலே ஒரு புருஷனை அனுப்பினார்.
அவர்களுக்கு முன்னாலே ஒரு புருஷனை அனுப்பினார்.
யோசேப்பு சிறையாக விற்கப்பட்டான்.
யோசேப்பு சிறையாக விற்கப்பட்டார்.
அவன் கால்களை விலங்கு போட்டு ஒடுக்கினார்கள்.
அவன் கால்களை விலங்கு போட்டு ஒடுக்கினார்கள்.
அவன் பிராணன் இரும்பில் அடைபட்டிருந்தது.
அவன் பிராணன் இரும்பில் அடைப்பட்டிருந்தது.
கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும்
கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் அவருடைய வசனம் அவனை உயர்த்தி ஸ்தோத்திரம் செலுத்துங்க பாப்போம்.
அவருடைய வசனம் அவனை புடமிட்டது.
ஹல்லேலூயா.
Hallelujah.
வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் நூத்தி ஐந்தாவது அதிகாரத்தில் வாசிக்கிறோம், அவர்களுக்கு முன்னே அவர் ஒரு புருஷனை முன்னே அனுப்பினார். என் கூட சேர்ந்து சொல்லுங்க, அவர்கள், அவன், அவர். சொல்லலாம், அவர்கள், அவன், அவர். வேதம் சொல்லுகிறது, இந்த வசனத்தில் மூன்று கூட்டத்தை ஆண்டவர் இங்கே தெரியப்படுத்தி இருக்கிறார். அவர்கள், அவன், அவர் என்று சொல்லுகிறார். யார் இந்த அவர்கள்? இஸ்ரவேல் ஜனங்கள். ஒரு amen சொல்லுங்களேன். யார் இந்த அவன்? யோசேப்பு. யார் இந்த அவர்? கர்த்தர். ஹல்லேலூயா. இந்த காலை ஆராதனையில் பரிசுத்த ஆவியானவர் இந்த வசனத்திலிருந்து சில விஷயங்களை சபையோடு பேச விரும்புகிறபடியினால் இந்த வசனத்தோடு உங்களுக்கு முன்பதாக நான் நிற்கிறதில் கர்த்தருக்குள் சந்தோஷப்படுகிறேன். அவனும் அவரும் இணைந்தால் அவர்களை அசைக்கலாம். மறுபடியும் சொல்லுகிறேன், அவனும் அவரும் இணைந்தால் அவர்களை அசைக்கலாம். அவனும் அவரும் இணைந்தால் தேசத்தை அசைக்கலாம். புரிந்தவர்கள் கைகளை தட்டி சொல்லுங்க, யோசேப்பும் கர்த்தரும் இணைந்தால் இஸ்ரவேலரை அசைக்கலாம். கைகளை தட்டி சொல்லுங்க, நானும் கர்த்தரும் இணைந்தால் தேசத்தை அசைக்கலாம், பசுமலையை அசைக்கலாம், பட்டணத்தை அசைக்கலாம், ராஜ்யத்தை. புரிஞ்சவங்க கைகளை தட்டி ஒரு amen சொல்லுங்க பாபா. ஹல்லேலூயா. அவன் என்கிற சிங்குலர் பர்சனும் அவர் என்கிற தெய்வத்துவமும் இணைந்தால் தெய்வத்துவம் அல்லாத தெய்வத்தை அறியாத ஜனங்களை நம் கிறிஸ்துவுக்காய் பிடிக்கலாம். கரங்களை சச்சை ஒரு amen சொல்லுங்களேன். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நீங்களும் கர்த்தரும் இணைஞ்சா அவர்களை பிடிக்கலாம். சொல்லுங்க, அவர்களை பிடிக்கலாம். இணைய வேண்டியவர்கள் இணைந்தால் பிடிக்க வேண்டியவர்களை பிடிக்கலாம். இந்த காலை ஆராதனையில் பரிசுத்தாவியானவர் சபையோடு கூட இடைபடுகிறார். அவன் அவரோடு இசைந்திருந்தான். amen சொல்லுங்களேன். யோசேப்பு சிறைப்பட்டு போனான் என்று வேதம் சொல்லுகிறது. யோசேப்பு சிறைப்பட்டு போனான் என்று வேதம் சொல்லுகிறது. சிறைப்பட்டு போகுதல் என்கிற வார்த்தை எதை குறிக்கிறது? கட்டப்படுகிற ஒரு அனுபவத்தை குறிக்கிறது. ஹல்லேலூயா. ஏன் உலகத்தில் சிறைச்சாலை என்று ஒன்று வைக்கிறார்கள்? பிரிசன் என்று சொல்லப்படுகிறோமே, அந்த பிரிசன் சிறைச்சாலை ஏன் வைக்கப்படுகிறது? இதோ களவு செய்தவர்களையும் கொலை செய்தவர்களையும் ஏன் சிறைச்சாலையில் அடைக்கிறார்கள் தெரியுமா? அவர்களுக்கு ஒழுங்கை கற்றுக் கொடுப்பதற்காக. amen சொல்லுங்களேன். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, தண்டிப்பதற்காக ஒரு மனுஷனையும் சிறைச்சாலையில் அடைப்பதில்லை. ஒழுங்கற்ற மனுஷனை ஒழுங்காய் மாற்றுவதற்குத்தான் சிறைச்சாலை. கவனிக்கணும். அதைத்தான் சிறுவர்களுக்கு அழகாக எழுதியிருப்பார்கள், சிறுவர் சீர்திருத்த பள்ளி. ஒரு amen சொல்லுங்களேன். சீர்படுத்துகிற பள்ளி தான் சிறைச்சாலை என்பதை நாம் புரிந்து கொள்ளுகிறது போல, யோசேப்பு சிறைப்பட்டு போனார் என்று வேதவசனத்தில் நாம் வாசிக்கிறோம். சிறைப்பட்டு போகுதல் எதை குறிக்கிறது? உலகத்திற்கு வெளியில் இருக்கிற வரையிலும் ஒரு கைதி அல்லாதவன் தனக்கு இஷ்டமான துணிகளை அணியலாம், தனக்கு இஷ்டமான வஸ்திரங்களை போடலாம், பல்லு விளக்கிட்டு சாப்பிடலாம், சாப்பிட்டுட்டு பல்லு விளக்கலாம், மத்தியானத்தை காலையாய் மாற்றலாம், காலையை மதியானமாய் மாற்றலாம், இரவை பகலாய் மாற்றலாம். இது என்னுடைய இஷ்டம், என்னுடைய வீடு, என் வீட்டுல லைட் போட்டுட்டு தூங்குவேன், லைட் இல்லாம தூங்குவேன், இது என்னுடைய விருப்பம். amen சொல்லுங்களேன். அதே நான் சிறைச்சாலைக்குள்ள போனா நான் பன்னிரெண்டு மணிக்கு தான் சாப்பிடுவேன்னு சொன்னா கஞ்சி கிடைக்காது. amen சொல்லுங்களேன். கவனிக்கணும், மணி அடிச்சா அங்க சோறு. சத்தமா சொல்லணும் ஹல்லேலூயா. மணி அடிச்சா ஜெயில சோறு. இல்ல நான் வீட்டுல ஜீன்ஸ் பேண்ட் போட்டுட்டே தான் தூங்குவேன்னு சொன்னா அங்க போடுற ட்ரௌசர் தான் நம்ம போடணும். amen சொல்லுங்களேன். இங்க நம்பர் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுன்னு ஒரு நம்பர் தந்து ஒரு பனியன் தந்தா அந்த பனியன் தான் போடணும். amen சொல்லுங்களேன். நைட்டு சிறைச்சாலைக்குள்ள எட்டு மணிக்கெல்லாம் லைட் ஆஃப் பண்ணி எல்லாரும் படுத்திருக்கணும்னு சொன்னா யாரும் முழிச்சிருக்க கூடாது, எல்லாரும் தூங்கி இருக்கணும். amen சொல்லுங்களேன். அப்ப ஒழுங்கற்ற ஒருவனை ஒழுங்காக்கும்படி உலக பிரகாரமான சிறைச்சாலைகள் செயல்படுகிறது போல இந்த காலை ஆராதனையில் பரிசுத்தாவியானவர் சபைக்கு சொல்லுகிறார், கிறிஸ்துவில் கட்டப்பட்டவர்களுக்கும் அப்படிப்பட்ட ஒழுங்கு வரும். கைகளை தட்டி ஆண்டவருக்கு மகிமை செலுத்துங்க பாப்போம். நல்ல கைகளை தட்டி ஹல்லேலூயா. இந்த பழைய ஏற்பாட்டில் சிறைப்பட்டு போகுதல், சிறைப்பட்டு போகுதல் என்று தீர்க்க தரிசன புஸ்தகங்களில் வாசிக்கிற வார்த்தையை புதிய ஏற்பாட்டில் வேறே வார்த்தையை பயன்படுத்தி ஆவியானவர் எழுதியிருக்கிறார். அதை வாசிக்கலாம். கொலோசெயர் நாலாவது அதிகாரம் அதனுடைய மூன்றாவது வசனம். கொலோசெயர் நாலு மூன்று. கிறிஸ்துவனுடைய ரகசியத்தின் நிமித்தம் கட்டப்பட்டிருக்கிற நான்.
அந்த ரகசியத்தை குறித்து
கவனிங்க, கிறிஸ்துவனுடைய ரகசியத்தின் நிமித்தம் கட்டப்பட்டிருக்கிற பவுலாகிய நான். பவுல் தன்னுடைய கொலோசிய சபைக்கு தன்னுடைய நிருபத்தை எழுதும்போது சொல்லுகிறார், கிறிஸ்துவனுடைய ரகசியத்தின் நிமித்தம் கட்டப்பட்டிருக்கிற நான். கவனிக்கணும், கட்டப்படுகிறதில் ஒரு ரகசியம் உண்டு. கரங்களை உயர்த்தி amen சொல்லுங்களேன், சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. கட்டப்படுகிறதில் ஒரு ரகசியம் உண்டு. அதை அறிந்த பவுல் சொல்லுகிறார், கிறிஸ்துவின் ரகசியங்களின் நிமித்தம் கட்டப்பட்டிருக்கிற பவுலாகிய நான். அப்ப கட்டப்படுகிறதில் ஒரு மிஸ்டரி இருக்கிறது, கட்டப்படுகிறதில் ஒரு ரகசியம் உண்டு என்று பவுல் சொல்லுகிறார். திருவசனத்தை பிரசங்கிக்க வேண்டிய விதத்தில் பிரசங்கித்தக்கதாக எனக்காக நீங்கள் விண்ணப்பம் பண்ணுங்கள் என்று கொலோசிய சபைக்கு பவுல் எழுதுகிறார். இந்த காலை ஆராதனையில் சபைக்கு கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, கிறிஸ்துவோடு கட்டப்படுங்கள். எல்லாரும் பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, கிறிஸ்துவோடு கட்டப்படுங்கள். சொல்லுங்க, கிறிஸ்துவோடு கட்டப்படுங்கள்.
வேதம் சொல்லுகிறது, கிறிஸ்துவோடு அநேகர் நடந்தார்கள். நடந்தவர்கள் சில காலகட்டத்திற்கு பிறகு காணாமல் போனார்கள். பனிரெண்டு சீஷர்கள் மூன்றரை ஆண்டுகள் இயேசுவோடு நடந்தார்கள். They walk with Jesus. இயேசுவோடு கூட நடந்தார்கள், இயேசுவோடு தூங்கினார்கள், இயேசுவோடு அப்பம் புசித்தார்கள். ஆனால் இயேசுவோடு கட்டப்படவில்லை. ஆகவே இயேசுவை கைது செய்ய வந்த போது சீஷர்கள் சிதறடிக்கப்பட்டார்கள் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். பழைய ஏற்பாட்டில் ஆதாம் தேவனோடு கூட நடந்தார். ஆனால் வேதம் சொல்லுகிறது, சூழ்நிலைகள் மாறினவுடன் ஆதாம் தன் எல்லைகளை விட்டு விலகி ஓடினதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, நடக்கிறவர்கள் பழகுகிறவர்கள் எல்லாம் ஒரு காலகட்டத்திற்கு பிற்பாடு தேவனை விட்டு விலகுகிற காலகட்டத்தில் தேவனோடு நடக்கிற கூட்டம் அல்ல, தேவனோடு பழகுகிற கூட்டம் அல்ல, கிறிஸ்துவோடு கட்டப்பட்ட கூட்டத்தை கர்த்தர் தேடி வந்திருக்கிறார். புரிந்தவங்க கைகளை தட்டி சொல்லுங்க, நான் கிறிஸ்துவோடு நடக்கிறவன் அல்ல, நான் கிறிஸ்துவோடு பழகுகிறவன் அல்ல. I am bound with Christ. Hallelujah. சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. நான் கிறிஸ்துவோடு கட்டப்பட்டிருக்கிறேன்.